Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Amit Shah சென்னையில் இருக்கக்கூடிய நேரத்தில் அதிமுகவோடு கூட்டணி உறுதியாகிறதா அப்படின்ற கேள்வி ஏற்பட்டிருக்கிறது. அமித்ஷாவும் EPS உம் சந்திக்க வாய்ப்பும் இருப்பதாக தகவல்கள் வருகிறது. கூடுதல் விவரத்தோடு தலைமை செய்தியாளர் ராஜா இணைகிறார். ராஜா, அமித்ஷாவுடைய பிரஸ் மீட் ஏன் தாமதம் அப்படின்ற கேள்வி இருக்கப்போ அதிமுகவோடு பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல்கள் வந்தது. இந்த தகவல்கள் எந்த அளவுக்கு உண்மை? அமித்ஷா EPS சந்திப்பு நடக்குமா? நடந்தா ஒரே மேடையில் EPS அமித்ஷா பங்கேற்பார்களா? விவரங்கள்.
பாஜக அதிமுக அந்த கூட்டணி என்பது கிட்டத்தட்ட உறுதியாகி விட்டதாக தான் கூற வேண்டும். ஏனென்றால் அதற்கான ஒரு சமிக்கை இன்றே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது திரு அமித்ஷா, திரு எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் நேரில் சந்திக்கலாம், அல்லது தொலைபேசி வாயிலாகவோ அல்லது ஏதோ ஒரு வகையில் வந்து அவர்கள் இந்த கூட்டணியை உறுதி செய்வதற்கான அந்த சமிக்கை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம் என்னவென்றால், பொதுவாக அதிமுக பாஜக கூட்டணி என்ற அந்த பேச்சுவார்த்தை தொடங்கியதிலிருந்தே அதற்கு மிகப்பெரிய ஒரு முட்டுக்கட்டையாக இருந்தது வந்து திரு Annamalai. ஏனென்றால் அவர் ஏற்கனவே வந்து மறைந்த அதிமுகவினுடைய தலைவர்கள் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகியோரை வந்து கடுமையாக பொதுவெளியிலேயே விமர்சித்திருந்தார். இந்த நிலையில் வந்து அதற்கு பல இடங்களில் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுக முக்கிய தலைவர்கள் கடும் கண்டனங்களை அவ்வப்போது பதிவு செய்து வந்தனர். இந்த நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி என்பது எப்படி சாத்தியம்? அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது எப்படி இருக்கும்? ஏனென்றால் கருத்து வேறுபாடு அதிக அளவில் Annamalai க்கும் அதிமுகவினருக்கும் இருக்கிறதே என்ற இந்த மாதிரியான பேச்சுக்கள் எல்லாம் அதிமுக வட்டாரத்தில் இருந்து வந்தது. இந்த நிலையில் தற்பொழுது Annamalai தமிழக பாஜக தலைவர் இருந்து மாற்றப்படுவதற்கான அந்த வந்துவிட்டு திரு நயினார் நாகேந்திரன் வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட உள்ளார். ஆகையால் இந்த அதிமுக இனி பேச்சுவார்த்தை என்பது ஏற்கனவே வந்து திரு நயினார் நாகேந்திரன் அதிமுகவில் இருந்து சென்றவர் என்பதால் இந்த பேச்சுவார்த்தைக்கான அந்த சுமூகமான ஒரு சூழல் இருக்கும். அதே போல் வந்து மறைமுகமாக அதிமுக ஒரு Annamalai மாற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தற்பொழுது Annamalai யும் மாற்றப்பட்டு விட்டார். ஆகையால் தற்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. இன்றே அதற்கான ஒரு சமிக்கை திரு அமித்ஷா மற்றும் திரு எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் சந்திப்பு நேரடியாகவோ அல்லது தொலைபேசியில் பேசுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
ஓகே, அப்போ அதிமுகவுடைய முக்கிய கோரிக்கைகளில் ஒன்று Annamalai யுடைய மாற்றம் அப்படின்றது அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பாக. ஏனென்றால் இதை ஏற்கனவே குறிப்பிட்டது போல் தொடர்ந்து வந்து அதிமுக தலைவர்களை திரு Annamalai பொதுவெளியில் விமர்சித்து வந்தார். மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவை. ஏனென்றால் இந்த இருவரும் தலைவர்களை தான் அவர்கள் முக்கியமான ஒரு பிரச்சார இதுவாக பயன்படுத்தி வந்த நிலையில் இருவரையுமே இந்த விமர்சனம் செய்யும் விதமாக பொதுவெளியிலேயே திரு Annamalai விமர்சித்திருந்தார். அதற்கு எதிர்வினை ஆற்றும் வகையாக திரு எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகள் பொதுக்கூட்டத்திலேயே பேசியிருக்கின்றனர். அதாவது பத்திரிகை செய்தியாளர்கள் சந்திப்பிலும் வந்து Annamalai க்கு கண்டனம் தெரிவித்திருந்தனர். இந்த சூழ்நிலையில் இந்த பேச்சுவார்த்தை, கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது தலைவர்கள் மத்தியில் ஒரு சுமூகமான உறவு இருக்க வேண்டும். எப்படி இருக்காத பட்சத்தில் இது எப்படி சாத்தியம் என்று ஒரு கேள்வி அதிமுகவினரிடையே நிலவி வந்தது. இந்த நிலையில் அதிமுக திரு Annamalai பாஜகவில் இருந்து மாற்றப்பட்டுள்ளது. அதிமுக திமுக அதாவது பாஜக கூட்டணிக்கான முதல் படி தற்பொழுது எடுத்து வைக்கப்பட்டுள்ளது என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். கார்கே.
அதே நேரத்தில் EPS உடைய இல்லத்திற்கு திரு RB Udhayakumar, திரு SP Velumani ஆகியோரெல்லாம் போயிருக்கதா தகவல்கள் வருது. இப்போ நம்ம பார்க்கிறது லைவ் விஷுவல் அப்படின்னா திரு முனுசாமி அவர்களும் வந்து KP Munusamy அவர்களும் போயிருக்காரு. ஸோ அங்கே ஒரு ஆலோசனை நடந்துட்டு இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பாக. பொதுவாக சட்டமன்ற நேற்று தான் வந்து இந்த நேற்று விடுமுறை ஆகையால் வந்து பொதுவாக தற்பொழுது சட்டமன்றம் நடந்து கொண்டிருப்பதால் சட்டமன்றம் இல்லாத காலங்களில், விடுமுறை உள்ள காலங்களில் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், முக்கிய நிர்வாகிகள் தங்களது சொந்த ஊர்களுக்கு கிளம்பிவிடுவார்கள். ஆனால் 4 நாட்கள் விடுமுறை இருந்தும் அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் திரு KP Munusamy, திரு SP Velumani உள்ளிட்ட முக்கிய சட்டமன்ற துணைத் தலைவர் திரு RB Udhayakumar உள்ளிட்டோர் எம்எல்ஏக்கள் இங்கு சென்னையிலேயே தங்கியிருந்தனர், முகாமிட்டிருந்தனர். இந்த நிலையில்தான் தற்பொழுது திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய இல்லத்திற்கு அனைவரும் வர தொடங்கியுள்ளனர். திரு SP Velumani மற்றும் KP Munusamy, RB Udhayakumar உள்ளிட்டோர் தற்பொழுது வர தொடங்கியுள்ளனர். ஆகையால் அங்கு ஒரு ஆலோசனை கூட்டம் என்பது கண்டிப்பாக நடைபெறும். ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த கூட்டணிக்கான அந்த முதல் படி என்பது தற்பொழுது எடுத்து வைக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் Annamalai மாற்றம், நயினார் நாகேந்திரன் தலைவராக தேர்வு என்பது அதிமுக பாஜக கூட்டணியை மேலும் வலுப்படுத்தும் விதமாகவும் பேச்சுவார்த்தையை சுமூகமாக கொண்டு செல்லும் விதமாகவும் தான் அமைந்துள்ளதாக நாம் புரிந்து கொள்ளலாம். கார்கே.
நன்றி திரு ராஜா. நேரடியாகவோ மறைமுகமாகவோ என் போன்ல கூட இன்னைக்கு EPS Amit Shah பேசலாம். இடையில இருந்த தடைகளாக அதிமுக முன் வச்ச விவகாரங்கள் இல்லை, திரு Annamalai மாற்றப்பட்டிருக்கிறார் அப்படின்றதான் தற்போதைய தகவலாக இருக்கிறது. காரணம் என்னன்னா, புதிய தலைவருக்கான வேட்பு மனுல ஒருவர் மட்டுமே தாக்கல் செய்திருக்கிறார்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.